விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது செவ்வாய் பகவான் மகரத்தில் மூன்றாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் ராசிநாதன் உச்சமடைவது என்பது மாபெரும் சிறப்பு இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எதை தொட்டாலும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் நிலையில் எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் ஒரு இமாலய வெற்றியை தேடித்தருவார் இந்த செவ்வாய் பகவான் உங்களை பொறுத்தவரையிலையும் இது நாள் வரைக்கும் உங்களை யாரையும் வந்து பெருசாக உங்களை பெருசாக உங்களை மதிக்கலை அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் எல்லாராலும் உங்களை பாராட்டப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இருந்தபோதிலும் ராசியை சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை பத்தாம் இடத்தை பார்க்கிறார் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அற்புதத்திலும் அற்புதம் கூடிய சுக்கிரன் இரண்டில் அமர்ந்து குரு பார்வை லட்சுமி கடாட்சம் நிறைந்த வாரம் இந்த வாரம் இந்த விருச்சகராசியில் பிறந்த அவர்களுக்கு மிக மிக உன்னதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாக தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும் நீங்கள் எந்த எதை எடுத்தாலும் அதை சாதி ரொம்ப நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ராசி அன்பர்கள் உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாரம் மற்றவர்களால் பாராட்டுகள் பெறக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம் பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும் மூணாம் இடம் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களை பொறுத்தவரையிலையும் அவர் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார் பத்தாம் இடத்தை குரு பகவானும் பார்க்கிறார் அதனால் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது அதுலேயே வந்து காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் எல்லோர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் சாதனை புரியக்கூடிய வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதனை வாரம் அப்படின்னே சொல்லலாம் சாதிக்க போறீங்க பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் அதாவது ஸ்கூலு காலேஜஸ் யூனிவர்சிட்டி டிமுடி யூனிவர்சிட்டி இதை நிர்வாகம் பண்ணக்கூடிய அதாவது நிர்வாகிகள் அது வேலை பார்க்கக்கூடியவர்கள் பயிலும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் பெருசாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அதுலேயும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு தேக பயிற்சி அதாவது நடைப்பயிற்சி போன்றவை செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இல்லை என்று சொன்னால் சுகம் நாள் சனி சுகக்கேடு அவ்வளோதான் கைகால் வலி முட்டு வலி நடகம் உள்ள அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும் மற்றபடி சில பிரச்சனைகள் கூட வரலாம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றதால சாதிக்க போகிறீங்க வெற்றி அடைய போகிறீங்க அதில் சில இடர்பாடுகள் நடுப்புற கொஞ்சம் ஒரு சனி இப்போ இது பண்ணி கொஞ்சம் லேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது சக்சஸ் பெறுவதற்கு ஐந்தாம் இடத்தில் பகவான் இருக்கிறார் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் பூர்வீகத்தில் ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது மாறுதல்கள் ஏற்படப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஆறில் ஒரு ஊரில் பகை ஆறில் ஒரு ஊரில் பகை ஆனால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு காலகட்டம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் அற்புதத்திலும் அற்புதம் தொழில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தியாக இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையாகட்டும் எதுவாக இருந்தாலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார் தொழிலில் கொஞ்சம் அதிகமாக உழைப்பீங்க உத்தியோகத்தில் அதிகமாக இன்வால்வ்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க இருந்தபோதிலும் அதற்கு தகுந்த ரெமுனரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுபச்செலவுகளை ஏற்படும் ஏழுக்குடைய சுக்கரன் ரெண்டில் ஆட் குரு பார்வையில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதுவே குறிப்பாக பார்த்திங்கன்னா கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு முன்னேற்றகரமான சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதினொன்றில் கேது இருக்கிறது எதையும் உங்களுக்கு சாதனை இந்த கேது பகவான் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லலாம் விபரீத ராஜயோகத்தை தருவார் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த வாரம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான சாதிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம்